உலக செய்திகள் முதல் உள்ளூர் செய்திகள் வரை உங்கள் கண் முன்னே நியூஸ் சிக்ஸ்டீன் செய்திகள் உடனுக்குடன்.
அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் பிறந்த நாள் அன்று பண்ருட்டி நகர கழகம் தலைமையில் மாபெரும் இரத்ததான முகாம் நடைபெற இருப்பதாக பண்ருட்டியில் நடைபெற்ற அதிமுக சிறப்பு ஆலோசனை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டியில் அதிமுக நகர கழக அலுவலகத்தில் நகர கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன் தலைமையில் அதிமுக சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது பேசிய அதிமுக நகர கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன், அதிமுக கழக பணியில் கடலூர் மாவட்டத்திற்கு பண்ருட்டி நகர கழகம் முன்மாதிரியாக திகழ்ந்து வருவதாகவும், வருகின்ற மே பன்னிரண்டாம் தேதி அதிமுக கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எழுபத்தொன்றாவது பிறந்தநாள் விழாவை அதிமுகவினர் கோலாகலமாக கொண்டாட திட்டமிட்டுள்ள நிலையில் கடலூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் பண்ருட்டி அதிமுக நகர கழகம் சார்பாக அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நோய் நொடியின்றி நீண்ட ஆயுளோடு கழகத்தை வழிநடத்த வேண்டுமென சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அன்னதானம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருப்பதாகவும், இதைத் தொடர்ந்து பண்ருட்டி நகர கழகம் சார்பாக மாபெரும் சிறப்பு இரத்ததான முகாம் நடைபெற்றிருப்பதாகவும், அதில் அதிமுக மாவட்ட நகர உள்ளிட்ட அதிமுக அனைத்து நிலை பொறுப்பாளர்கள் திரளான அதிமுகவினர் கலந்து கொண்டு இரத்த தானம் வழங்கியிருப்பதாக, வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதல்வர் அரியணையில் அமரவைக்க அவரது பிறந்த நாள் விழா ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும் என அதிமுக நகர கழக செயலாளர் கவுன்சிலர் மோகன் தெரிவித்தார். நடைபெற்ற அதிமுக சிறப்பு ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட நகர பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
கழகத்தை வழிநடத்தி கொண்டே இருக்கின்ற நமது எதிர்க்கட்சி தலைவரும் கழகத்தின் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதலமைச்சருமான அண்ணன் எடப்பாடியார் அவர்களை முதல்வர் அரியணையில் ஏற்றுவதற்காக இந்த பண்ருட்டி நகர கழக சார்பாக அவரை இந்த பிறந்த நாள் என்பது அவருக்கு மிக ஒரு வரலாற்று சாதனையாக நம்ம மாட்டி காட்டணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறந்த நாளாக இருந்தாலும் மிக பிரம்மாண்டமா செஞ்சிருக்கோம். புரட்சி தலைவர் அம்மா பிறந்த நாளாக இருந்தாலும் மிக பிரம்மாண்டமா செஞ்சிருக்கோம். இந்த முறை அவங்களுக்கு என்ன மாதிரி செஞ்சோமோ அதே மாதிரி உணர்வோட உண்மையா நம்ம வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகத்தை பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அண்ணன் அடுத்த பிறந்த நாளுக்கு அவரு முதலமைச்சர் என்ற கையெழுத்து இடுவதற்கு முதல் கட்ட படியாக அவருடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை சீரோடும் சிறப்போடும் எல்லாருமே நம்ம எ- எடப்பாடி அண்ணனுக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமை, கழகத்தை வருங்காலத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலமைச்சர் அரியணையில் ஏற்றுவதற்கு மகளிர் அணி சார்பா ஒண்ணு பண்ணணும். ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஒரு நிகழ்ச்சியை ஒரு கோயில்ல பண்ணலாம்னு ஒரு ஐடியா பண்ணி அதை நாங்க நம்ம மாட்டி காட்டணும். பொறுப்பாளராக இருந்திருக்கிற அதிகமான மாநில ஆம், சிறுபான்மை பிரிவு செயலாளர், முன்னாள் அமைச்சரும், அண்ணனுக்கு தெரியும். சிறப்பா நம்மளை பாராட்டி மோகன் சூப்பர் நல்லா இருக்குது, இதை எடுத்து நம்ம த- தலைமை எடப்பாடியார் அண்ணன்கிட்ட காட்டுற நிலைமைக்கு அவர் நம்மளை கொண்டு போயிட்டார். பண்ருட்டி நகரத்தை தான் எக்ஸாம்பிளா காட்டுறாரு அண்ணன்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலக நிகழ்வுகள் வரை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நியூஸ் சிக்ஸ்டீன் சமூக வலைதள பக்கங்களை சப்ஸ்கிரைப் செய்யவும்.